حدث ناس نازحين في الخيم، خبطوا الخيم بالنازحين باللي فيهم، ناس كلهم ابرياء أطفال، ولا عندهم مقاومة ولا عندهم حاجة، كلهم أطفال.
فيش شيء، لا لطفل آمن ولا لشيخ ولا لامرأة. هي هو زوجته، هي استشهدوا وراحوا. ترك الأطفال أبرياء، إيش ذنبهم؟ إيش ذنب الأطفال تتيتم؟ حسبي الله ونعم الوكيل وبس.
All eyes on Rafah அப்படின்ற வாக்கியம் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப அதிக அளவுல பகிரப்பட்டு வருது. இந்த All eyes on Rafah அப்படின்ற வாக்கியம் வந்து கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே 2.9 கோடி மக்களால பகிரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாக்கியத்துக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய அளவிலான உயிரிழப்புகளும் கதறல்களும் இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ரஃபா நகரில் துப்பாக்கி குண்டுகள் சத்தம் ஓய்ந்தால் ஏவுகணைகள் சத்தம் என மாறி மாறி ஒலிக்கின்றன. உயிர் பிழைப்போமா எனும் அச்சத்தில் உறைந்துள்ளனர் அப்பகுதியில் வாழும் அப்பாவி மக்கள். காசாவின் தெற்கு பகுதியான ரஃபாவில் ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான போருக்கு பயந்து வீடுகளை இழந்து முகாம்களில் தங்கியிருந்த 45 பேரின் உயிரையும் ஒரே நாளில் பறித்துள்ளது இஸ்ரேல் ராணுவத்தின் நடவடிக்கை.
காரணம் என்னன்னா, அந்த கொலகார இஸ்ரேல், சர்வதேச பயங்கரவாதி இஸ்ரேல் கடந்த மே 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுல அந்த இஸ்ரேல் நடத்தின தாக்குதல், அதுக்கடுத்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு காலையில வரைக்கும் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல், இந்த தாக்குதல், இந்த கொடூர தாக்குதல் தான் இதுக்கு ஒரு முக்கிய காரணம்னே சொல்லலாம். இப்போ ரஃபாவுடைய பகுதி, ரஃபாவுடைய வடக்கு பகுதியில தாலா சுல்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இங்க அதிக அளவுல அந்த காசா போர்னால இடம்பெயர்ந்த மக்கள் அவங்களுடைய நிவாரண முகாம்கள் அந்த இடத்துல அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிவாரண முகாம்களுக்கு அங்க வச்சிருக்கக்கூடிய பேர் என்னன்னா அல் மவாசி அப்படின்னு சொல்லி அந்த பகுதியோட பேர் சொல்றாங்க. இது ரொம்பவே பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் இங்க இருந்தா நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பா இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் இஸ்ரேல் அவனுடைய கொடூர ஆட்டங்களை தாக்கியிருக்கான். அங்க இஸ்ரேல் நடத்தின ஷெல் தாக்குதல் பெரிய அளவுல அங்க குண்டு போட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த நிவாரண முகாம்கள் எல்லாம் பத்தி எரியக்கூடிய காட்சிகள். அந்த காட்சியில யாராலுமே மனசாட்சி இருக்கக்கூடிய யாராலுமே அந்த காட்சிகளை பார்க்க முடியாது. அந்த நிவாரண முகாம்கள் மேல குறி வச்சு தாக்கலாம், எதையுமே எடுத்த கௌத்தமலால குறி வச்சு அந்த நிவாரண முகாம்கள் மேல இஸ்ரேல் நடத்தின அந்த தாக்குதல்ல நிவாரண முகாம்லாம் பத்திக்கிட்டு எரியுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே சிதறி போறாங்க. அதுல
2 நாளுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருதுன்னு சொல்றாங்க. அவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய 2 முக்கியமான ஹமாஸ் தலைவர்கள் வந்து இங்க ரஃபா பகுதியில இருக்காங்கன்னு, அவங்க 2 பேரும் அதனால அங்க தாக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தோம்னு சொல்லிட்டு கண்டினியூஸா அந்த பகுதியில குண்டுகள் போடப்படுது. அதாவது நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பத்திரமா இருங்க, நீங்க குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருக்கு, சந்தோஷம் உயிர் வாழலாம், சந்தோஷம்லாம் போயிடுச்சு, உயிர் வாழலாம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி மேல 2 ஹமாஸ் அமைப்பினர் இருக்காங்கன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே கண்டினியூஸா குண்டுகளை போடுறாங்க. டென்ட்டுகள்லாம் எரிய ஆரம்பிக்குது. டென்ட்டுக்குள்ள வீடை இழந்து உடமையை இழந்து எல்லாம் இழந்த மக்கள் கடைசியில் அங்க தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு தீ டென்ட்டை விட்டு வெளியே ஓடி வந்து பார்த்தா தீ எரிஞ்சிட்டு இருக்குது. தலை இல்லாத குழந்தை, கணவனை இழந்த மனைவி, குடும்பமே இல்லாம அனாதையான குழந்தைங்க எல்லாரையுமே பார்க்க முடியுது. சாம்பலா இருக்காங்க. கையில எடுத்து பார்த்தா சாம்பல் தான் இருக்குது. கிட்ட படுத்துட்டு இருந்த அம்மா சாம்பலா இருக்காங்க, கிட்ட படுத்துட்டு இருந்த அப்பா சாம்பலா இருக்காங்க. தன்னோட பிறந்த குழந்தை, ஒரு அப்பாக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பிறந்த குழந்தையோட தலை இல்லாம வெறும் உடலை மட்டும் சடலத்தை மட்டும் தூக்கி வச்சுட்டு இது யாரோட உடல், என் குழந்தையா இல்ல வேற யார் குழந்தையா, ஏன்னா தெரிய தலை இல்லைன்னா குழந்தை யாருன்னு என்னன்னு அப்படிங்கிறது பிஞ்சு குழந்தை.
இந்த வீடியோவை இஸ்ரேல் ஆதரவாளர்கள் பல பேரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கான்டென்ட் முடிஞ்ச பிற்பாடு நீங்களே யோசிங்க. சும்மா எதில் பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் வெர்சஸ் கிறிஸ்தவர்கள், அரேபியர்கள் வெர்சஸ் யூதர்கள்னு எல்லாத்தையும் இதை பார்த்துட்டு இருக்கீங்க. கேவலமா இது பார்க்கறதுக்கு. ஏன்னா கமெண்ட் செக்ஷன் போகும்போது சில பேர் அது போல பதிவு போடுறாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணாலும் சரிதான், குழந்தைங்களை சாகடிச்சாலும் இஸ்ரேல் மக்கள் நன்மைக்காக தான் பண்றாங்க அப்படின்றாங்க. அப்ப அவங்கள மனுஷன் இல்லையா? ஏன்னா சமீப காலமா அவ்வளோ ஹேட்டர்ஸுங்க. இந்த அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எதிராக ஹேட்டர்ஸ். இல்லை எங்க போய் அடிச்சுக்கிறது தெரியல. அதுவும் கிட்டத்தட்ட 11 வருஷம் இந்த ஊடகத்தோட பணியாற்றிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த கிராஃபிக்கல் கான்டென்ட்ஸ்ல இருக்கு இந்த இஸ்ரேல் விவகாரத்துல அது மாதிரி கான்டென்ட்டை பார்த்ததே கிடையாது. குழந்தைங்கள்லாம் தலை கிடையாதுங்க, முண்டமா இருக்கு. 5 மாசம் 6 மாசம் குழந்தைங்களாம். இதெல்லாம் எங்க போய் அடிச்சுக்கிறது? இந்த சிரியா சிவில் வார் இருக்குல்ல, அப்ப கூட இது போல காட்சிகளை பார்க்கவே இல்லைங்க. ஆனா இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கடந்த சில நாட்களாய் இந்த உம்மத்தினுடைய மனதை நோகடித்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனையின் ஒரு சாராம்சத்தை குறித்து உங்களிடையே சில நிமிடங்கள் உரையாட ஆசைப்படுகிறேன். பெரியவர்கள், குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோரையும் கொன்று குவிக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற பெருந்தொற்றான கொரோனாவை விட கொடூரமானது இஸ்ரேல் என்கிற விஷம். ஒரு 70 வருட காலமாக இந்த உலகத்தில் இஸ்ரேல் ஆற்றி வருகிற துரோக செயல்களும் இஸ்ரேல் இழைத்து வருகிற வன்கொடுமைகளும் இந்த உலகத்தில் நடுநிலையாளர்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த காட்சியை காணக்கூடியவர்களுக்கு, அழக்கூடியவர்களுக்கு, பரிதாபப்படக்கூடியவர்களுக்கு அவர்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் மனுஷனாக இருந்தால் போதும், அவனுடைய வாய் நிச்சயமாக இஸ்ரேலையும் அதன் ஆட்சியாளர்களையும் கொன்று குவிக்கிற அதன் இராணுவத்தையும் நிச்சயமாய் சபிக்கும். இன்றைக்கும் அங்கிருக்கிற குழந்தைகளிலே இருந்து பெரியவர்கள் வரை ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு உத்தரவாதம் இல்லாமல் கிடக்கிறது. இரவு படுக்கிற போது அவர்கள் காலையில் எழுவார்களா என்பது சந்தேகம்தான். ஆனாலும் அதே இடத்தில் அதே பூமியில் படுத்து கிடக்கிறார்கள். அங்கே ஒரு 10 வயது சிறுவன் உலகத்தினுடைய முஸ்லிம் மக்களை பார்த்து பேசுகிறான். உங்களுக்கு ஒரு தந்தை இறந்து போனால், உங்களுக்கு ஒரு மகன் இறந்து போனால், உங்களின் மனைவி இறந்து போனால் எப்படி துடிப்பீர்கள் நீங்கள்? நாங்கள் எல்லோரையும் இழந்து விட்டோம். இதோ நான் என் குடும்பத்தின் அத்தனை பேரையும் இழந்து விட்டேன், நான் மட்டும் தனியாக நிற்கிறேன். கூப்பிட்டு சொல்லுகிறான் அந்த சிறுவன், அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு உதவாமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற உங்களை நான் அல்லாஹுவிடத்தில் பிடித்து தருவேன் என்று 10 வயது பையன் பேசுகிற அந்த வாசகம் ஏனோ தெரியவில்லை, வல்லரசுகளினுடைய மரத்திலே நிழலிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கின்ற சவுதி உள்ளிட்ட அரசுகளுக்கு காதிலே விழவில்லை.
அப்படி சிறுவன் பதறி பேசுகிறான். இந்த மக்களுடைய போராட்டம் நமக்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை தருவதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது உம்மத்திலே ஒரு கூட்டம் சத்தியத்திற்காக கியாமத்து வரை போராடி கொண்டே இருக்கும். லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி லாஹிரீன் அலல் ஹக்கி லா யதுர்ருஹும் மன் ஆதாகும். அவர்களினுடைய பகைவர்களால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது, போராடி கொண்டே இருப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐனஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரே, கியாமத்து நாள் வரை ஒரு கூட்டம் போராடும் என்கிறீர்களே, அது யார், எங்கே இருக்கிறார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹும் ஃபி பைத்தில் மக்தஸி வ அக்னாஃபிஹா, அவர்கள் பைத்துல் முகத்தஸிலும் அதை சுற்றி உள்ள பகுதியிலும் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள் அல்லவா? கியாமத்து வரை இந்த கூட்டம் போராடும். நீ அணு ஆயுதங்களை கொண்டு தாக்கினாலும் கையில் கல்லோடு உங்களுக்கு எதிராக அவர்கள் நின்று கொண்டே இருப்பார்கள் என்பது அவர்கள் முடிவெடுத்ததல்ல, அல்லாஹ் ரசூல் முடிவெடுத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து வரைக்கும் இது தொடரும். இந்த யூத துரோகிகளுக்கு எதிராக இஸ்லாமிய உம்மத்தின் போர் இப்போதெல்லாம் முடியாது. ஹதீஸில் வருகிறது, கியாமத்து நாளைக்கு ஒரு நாள் இருக்கும், அப்போது கூட யூதர்களோடு போர் நடக்கும். கியாமத்து நெருங்கிவிட்ட அந்த நேரத்தில் ஒரு மரத்திற்கு பின்னால் அல்லது ஒரு கல்லுக்கு பின்னாலே யகூதி ஒருவன் ஒளிந்திருப்பான். அல்லாஹ் அந்த நேரத்தில் அந்த மரத்தை அல்லது பாறையை பேச வைப்பான். அந்த மரம் கூப்பிடும், ஓ முஸ்லிமே, ஓ அல்லாஹுடைய அடிமையை இங்கே வா, எனக்கு பின்னாடி ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான், வந்து அவனை கொல்லு. இது ஹதீஸிலே வருகிறது, முஸ்னத் அஹ்மதிலே இருக்கிறது. ஹத்தா யஹ்தபி யஹூதியுன் வரா ஷஜரின் அவ் ஹஜரின், ஒரு மரத்திற்கு பின்னால் அல்லது ஒரு கல்லுக்கு பின்னாலே யகூதி ஒளிவான். ஃபயகூலு ஷஜரு அபில் ஹஜரு யா முஸ்லிமு யா அப்தல்லா, மரம் அல்லது கல் சொல்லும், முஸ்லிமே இங்கே வா, தஆல ஃபக்துல்ஹு, எனக்கு பின்னாலே ஒருவன் ஒளிந்திருக்கிறான், அவனை கொல் என்று சொல்லும். யூதனுக்கு எதிராய் இஸ்லாமியர்கள் கொதித்தெழுவது என்பது நீண்ட காலத்திற்கு நீடிக்கும் என்கிற இந்த சைகினைகளெல்லாம் இன்றைக்கு அவ்வப்பொழுது நாம் கண்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நமக்கெல்லாம் எங்கே ரோஷம் போயிற்று? சொந்த சகோதரன், கலிமா சொன்னவன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன், ஈமானிய சொந்தம் என்று நாம் சொல்லுகிறவன் நித்தம் இரவு பகலாக குண்டு மலைகளுக்கு இடையிலே அவன் செத்து மடிகிற போது சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் எல்லாம் கைகட்டி நிற்பது வேடிக்கை. வெறுமனே துவா செய்தால் போதாது, பாலஸ்தீன் மக்களை காப்பாற்று, மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாத்து கொடு என்று ஒரு பக்கம் துஆவும், மறுபக்கம் அமெரிக்காவினுடைய வழியாக கொல்லைப்புறத்து வழியாக இஸ்ரேலுக்கு ஆதரவு தருவதுமாக இருக்கிற முனாஃபிக் நிலைப்பாட்டை கொண்டிருக்கிற அரபு நாடுகள் திருந்த வேண்டும். இல்லாவிட்டால் வருங்காலத்தில் இந்த உம்மத்து அவர்களை திருத்தும்.
எல்லா நாளும் இப்படியே போகாது. இஸ்ரேலின் கை ஓங்கி இருப்பதும் பலஸ்தீனின் கை தாழ்ந்திருப்பதும் இது கொஞ்ச நாளைக்கு. குர்ஆன் சொல்லுகிறது, வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், இந்த காலத்தை மக்களுக்கு மத்தியிலே நான் சுழலச் செய்வேன். ஒரு நேரம் உன் கை ஓங்கி இருக்கிறது என்றால் எங்களின் கையும் ஓங்கும் ஒரு காலம் வரும். பலஸ்தீனத்தினுடைய பிஞ்சுகள் கூட உங்களை கொல்லுகிற காலம் வெகு தொலைவில் இல்லை. அவர்கள் பலவீனமானவர்கள். ஒன்னு தெரிஞ்சுக்கங்க, உலக வரலாற்றில் பலவீனம்ங்கிறது ஒரு குறை அல்ல. பலவீனமான கூட்டங்கள் தான் பின்னாலே பலம் கொண்டவர்களை தாக்கி அழித்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் வரலாறு. யாருமே நமக்கு இல்லையா அப்படின்னு மக்கள் வெறுத்துருவாங்க. ஃபயகூலூன மதா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்போன்னு கேட்பாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அந்த அளவுக்கு கேட்பாங்க. அல்லாஹ் பதில் சொல்லுகிறான், அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப சமீபத்தில் இருக்கிறது என்கிறார்.
ஸல்லல்லாஹு சொல்கின்ற வார்த்தை, இந்த உலகத்துல மோமின்களுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் தங்களுக்கு மத்தியில் அன்பையும் மஹப்பத்தையும் பரிமாறிக்கொள்கிற விஷயத்தில் அவர்களுக்கு மத்தியில் உண்டான உதாரணம் என்பது ஒரு உடலை போன்றது. ஒரு உடல் இருக்கு, உடல்ல ஒரு இடத்துல கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இனிஷ்தகா மின்ஹு உதுவன் ததாஆ லஹு சாயிருல் ஜஸதி குல்லி, எனக்கு கையில அடிபட்டுருச்சு, ரத்தம் வருது, எலும்பு ஏதோ பிராக்சர் மாதிரி தெரியுது, உடனே என்னுடைய கால் பதறுகிறது, மருத்துவரை நோக்கி ஓடுகிறது, வாய் பேசுகிறது, என்னுடைய கைக்கு இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுது. எத்தனையோ விஷயங்கள். ஸல்லல்லாஹு உடலின் ஒரு பகுதிக்கு பிரச்சனை என்றால் முழு உடலும் அங்கே துன்பத்தை வெளிப்படுத்தும், கவலையை வெளிப்படுத்தும், உதவி செய்வதற்கு முற்படும். சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மோமின்களுக்கு உதாரணம் இது. உலகத்தில் மோமின்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் சரி, இந்த ஊரு அந்த ஊரு, இந்தியா மலேசியாங்கிறதெல்லாம் இல்லை, உலகத்துல எந்த பகுதியில் ஒரு முஸ்லிம் துன்பத்திற்கு உள்ளானாலும் சரி, நம்முடைய உள்ளத்தில் வேதனை ஏற்பட வேண்டும், துவா செய்ய வேண்டும். என்ன செய்ய முடியும்? இங்கிருந்து குறைந்தபட்சம் துவா செய்தாக வேண்டும். அப்படி ஒரு மோமினுக்கு ஏற்படக்கூடிய நன்மை நமக்கு சந்தோஷத்தை தந்தால், ஒரு மோமினுக்கு ஏற்படக்கூடிய துன்பம் நமக்கு கவலையை தந்தால், அது ஈமானுடைய அடையாளமாக பார்க்கப்படும். எனவே மோமின்களுடைய விஷயத்தில் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு பர்மாவில் அங்கே இங்கே அல்லாஹு அக்பர், அதெல்லாம் நம்ம பார்த்தா ஜீரணிக்கவே முடியாது. அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ கஷ்டங்கள். ஏதோ நாம் அமைதியா இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனா நம்ம சகோதரர்கள் ஒரு பகுதியில நாம் சிரித்து விளையாடி கொண்டிருக்கிற ஒரு கட்டத்தில் ஒரு 15 வயது சிறுவன் அங்கே துன்புறுத்தப்படுகிறான். நம்ம மகிழ்ச்சியில இருக்கிறோம், சந்தோஷத்துல இருந்தோம், ஜாலியா இருந்துகிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு மோமின்கள் உலகத்தின் ஒரு பகுதியில் கடும் துன்பத்திற்கு வேதனைக்கு உள்ளாகிறார்கள். அல்லாஹ் இடத்துல நம்ம அவங்களுக்காண்டி என்ன பண்றது? வெளிப்படையாக பல உதவிகள் செய்ய முடியாவிட்டாலும் கூட நம்ம துவா செய்யணும். அது சாதாரணமானது அல்ல. நம்முடைய துவா பவர்ஃபுல்லானது, வலுமிக்கது, பலம் நிறைந்தது. அல்லாஹ் இடத்துல போராட வேண்டும். யா அல்லாஹ், உனது அடியார்கள் நீ விரும்புகின்ற கலிமாவை சொன்ன ஒரே காரணத்திற்காக பொறாமைப்பட்டு இந்த சமுதாயம் ஒதுக்கப்படுகிறது, இந்த சமுதாயம் வஞ்சிக்கப்படுகிறது, இந்த சமுதாயம் துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகிறது. அவங்களுக்கு நீ உதவி செய்ய. எங்களுடைய பாவங்கள் தவறின் காரணமாகத்தான் இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று எங்களுக்கு தெரியும். எங்களுடைய பாவங்களை நீ மன்னிச்சிரு. எங்களுடைய பாவங்களின் காரணமாக தீயவர்களிடத்தில் எங்களை நீ ஒப்படைத்து விடாதே, தீயவர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே என்று அருமை மோமின்களே, நாம் ஒவ்வொரு மோமின்களுக்காக துவா செய்ய வேண்டிய தார்மீக கடமையில் இருக்கிறோம்.